Afghanistan Taliban உடைய கட்டுப்பாட்டுக்கு சென்றதுலேருந்து அங்கே பேசிக் Human Rights வந்து சரியாக கடைபிடிக்கப்படுறதில்ல அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விமர்சனம் வந்து தாலிபான் மேலே வைக்கப்பட்டு வருது. அது மட்டும் இல்லாமல் அங்கே பெண்களுக்கான சுதந்திரமாக இருக்கட்டும், அங்கே பெண்களுக்கான உரிமை எல்லாமே தொடர்ந்து மறுக்கப்பட்டு வர்றதாகவும் பல தகவல் வந்து வெளியாக இருக்குது. அந்த வகையில் இப்போது ஒரு நியூஸ் வந்து தாலிபான் தரப்புலேருந்து அஃபிஷியலாகவே தெரிவிச்சிருக்கிறாங்க. தாலிபான் வந்து எந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு ஆட்சியாக அந்த இடத்துல நடத்துகிறோம் அப்படின்றத குறிப்பிடுற மாதிரி அதை பெருமையாக அவங்க சொல்லியிருந்தாங்க. என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட 90,000 CCTV கேமராக்கள், அதுவும் ஒரு ஹைடெக் CCTV கேமராக்கள் வந்து அவங்க நாடெங்கும் பொருத்தி இருக்கிறதாகவும், குறிப்பாக முக்கியமாக ரொம்ப வல்னரபிளான இடங்கள்ல நாங்கள் பொருத்தி இருக்கிறோம் அப்படின்ற மாதிரியா குறிப்பிட்டிருக்காங்க. அதுவும் எந்த மாதிரியான CCTV அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா, நார்மல் CCTV கேமரா மாதிரி இல்லாமல் ரொம்ப ஒரு ஹைடெக்காக இருக்கும். இதில் வந்து நம்ம யார் அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபை பண்ணுற அளவுக்கு அந்த CCTV கேமராக்களில் நம்மளால் யூஸ் பண்ண முடியும். அதை வந்து நம்மளால் ஒரு பகலில் நல்ல லைட் இருக்கும்போது நிறையா நல்லா ஜூம் பண்ணி அவங்களோட ஃபேஸ் என்ன, அவங்க மாஸ்க் போட்டிருக்காங்களா இல்லை அவங்க தாடி வச்சுருக்கிறாங்களா அப்படின்ற முத கொண்டு அவ்வளோ நுணுக்கமாக நம்மளால் அதில் பார்க்க முடியும் அப்படின்றத சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கிட்டத்தட்ட அவங்களோட ஜெண்டர், அவங்களோட ஏஜ் முதற்கொண்டு நம்மளால் அதிலிருந்து நம்மளால் ஓரளவு டீகோட் பண்ணிக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் இதை தாலிபான் தரப்புலேருந்து எதனால சொல்கிறாங்க அப்படின்னா, எந்த ஒரு க்ரைமும் நடக்காமல் நம்மளால் இது மூலமாக தடுக்க முடியும் அப்படின்றத சொல்கிறாங்க. பட் இன்னும் சில Human Rights ஆக்டிவிஸ்ட் அவங்களாம் என்ன மாதிரியான ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தாலிபான் வந்து இந்த மாதிரியான CCTV கேமராக்கள் வைக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஆன் பேப்பர் இது ரொம்ப நல்லா இருக்கும். பட் ஆனால் இதுக்குள்ளே ஒரு அண்டர்லைங் அஜெண்டா இருக்குது, அதுக்குள்ளே ஒரு அண்டர்லைங் ஒரு காரணம் இருக்குது. ஒரு பயங்கரமான ஒரு ஒடுக்குமுறைக்கான ஒரு கருவியாக இந்த CCTV கேமராக்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணியிருக்கிறாங்க. எந்த மாதிரி அப்படின்னா, இது மூலமாக தொடர்ந்து வல்னரபிளான ஏரியாஸ் வந்து அவங்க இது பண்ணுறாங்க, நோட்டம் விடுறாங்க. அந்த நோட்டம் விடுறது எதனால அப்படின்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா, பெண்கள் வந்து கரெக்டாக ஹிஜாப் அணிஞ்சிருக்காங்களா, ஹிஜாப் அணியாத பெண்களை உடனடியாக தண்டிக்கிறதுக்கு அந்த இதை பயன்படுத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஷரியா சட்டத்தின்படி யாராச்சும் ஒருத்தங்க அந்த சட்டத்தின் கீழே அவங்க எதுவும் அடங்கலை அப்படின்னா உடனடியாக அதுக்கான தண்டனை அவங்களுக்கு கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு ப்ராப்பர் டெமோக்ரஸியான ஒரு நாடாக இப்போது அது இல்லை, ரொம்ப ஒரு மோசமான ஒரு ஸ்டேஜுக்கு போயிட்டு இருக்கு. அதுக்கு இந்த CCTV கேமராக்கள்லாம் ரொம்ப ஒரு கருவியாகவே பயன்படுத்துகிறாங்க அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்டை Human Rights ஆக்டிவிஸ்ட் நிறைய பேர் வச்சுருக்காங்க. இன்னும் அங்கே இருக்கிற சிலர் வந்து இது குறித்து சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த CCTV கேமராக்கள் செட்டப் பண்ணும்போது எங்கள் கிட்ட இருந்து பணம் கேட்டாங்க, அவங்க எங்களோட மக்களோட பணத்தை கொடுத்து அந்த CCTV கேமராக்கள் அவங்க எங்களை கண்காணிக்கிறதுக்கு எங்களோட பணத்தை வச்சு அவங்க அப்படி பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட்டை சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த இதுக்கு பணம் கொடுக்க மறுத்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட எங்களுக்கு வாட்டர் கனெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை கரண்ட் கனெக்ஷனாக இருக்கட்டும், அடிப்படை தேவை எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டாங்க எங்கள் வீட்டுக்கு. ஸோ அதனால் வேறு வழி இல்லாமல் நாங்கள் பல இடங்கள்ல கடன் வாங்கி நாங்கள் இதுக்கான கட்டணத்தை நாங்கள் செலுத்திட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே அவங்க சொல்லியிருக்கிறாங்க. இது மாதிரியான பல கொடுமைகள் வந்து தொடர்ந்து Afghanistan இல் நடந்து வருது. இதுக்கான உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். இதுக்கு எதிராக அவங்க எல்லாருமே ஒன்றா அணி திரண்டு இந்த மாதிரியான ஒடுக்குமுறைகளை கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை பல தரப்புலேருந்து வைக்கப்படுது. பட் ஆனால் இது எங்கே போய் முடியும் அப்படின்ற எல்லாமே கொஞ்சம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.